சிறு சிறு தவறுகள் இருக்கலாம் கண்டிப்பா அத நீங்க தான் பெரிய பண்றாம என்னோட லைஃப் ஒரு நல்ல விஷயத்தை சொல்ல வந்திருக்கோம் அதனால மக்களாகிய நீங்களும் மீடியா நீங்களும் உங்க ரெண்டு பேரை தான் இந்த படம் எடுத்திருக்கோம் மக்களுக்கு சேர வேண்டியதை சேர்க்க வேண்டியது உங்களோட கடமை தேங்க் யூ மெயின் லீடு பு அண்ட் மருநாள் அர்ஜுன் மூணு பேருந்தான் எல்லாமே கதை தான் சார் எப்பவுமே எல்லாமே எல்லாமே ஹீரோ கதை தான் என்னோட உழைச்ச டீம் ஒர்க்கர் எல்லாமே என்னோட டெக்னீஷியன் எல்லாருமே எனக்கு ஹீரோ தான் படத்தில் அதுதான் நான் இந்த படம் கமிட் ஆனதுலேருந்து இன்ன வரைக்கும் கதை தான் சொல்லிருக்கேன் பொது உடைமை நான் இந்த படம் பண்ணதுக்கு காரணமே பொது உடைமை நான் ஒரு பொது உடமை இயக்குனர் ஒரு பொது உடமை முதல் படத்துலயே வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் மட்டும் இல்லாமல் பொது உடமையா ஒரு விஷயத்த சொல்லணுன்றது ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்காரு அவர் சொன்ன மாதிரி உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கோம் நீங்கள் தான் சொல்லணும் எங்களுக்கு தான் பண்ணியிருக்கோம் எங்கள் வேலையை நாங்கள் சரியாக செஞ்சுருக்கோம்னு நாங்கள் நம்புகிறோம் அண்ட் இந்த படம் எகைன் நான் இதுதான் டேக்லைனாக நான் நிறைய சொல்லிட்டே இருக்கேன் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுற ஒரு தொழிலதிபர் அரசியல்வாதியை எதிர்த்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுற ஒரு போலீஸ் அதிகார எதிர்த்து கேள்வி கேட்குறவன் தான் ராம் அப்துல்லா ஆண்டனி அண்ட் இந்த படம் இப்போ நீங்கள் ப்ரெஸ் பீப்பிள் பார்த்துருக்கீங்க நீங்கள் தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சொல்லணும் உங்களுடைய உண்மையான நேர்மையான கருத்துக்களை சார் சொன்ன மாதிரி தவறாக இருந்தால் எங்ககிட்ட சொல்லுங்க திருத்திக்கிறோம்

உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கோம் மீடியா பார்த்துட்ருக்க மக்கள் எல்லோருக்கிட்டேயும் நாங்கள் ஒப்படைச்சிருக்கோம் நீங்கள் தான் வந்து இதை வந்து கொண்டு போய் கொண்டு போகிறதுல ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லலாம் நீங்கள் மட்டும்தான் இதை வந்து ஒரு நாங்கள் கம்மியாக சின்ன படமாக பண்ணியிருந்தாலும் பெரிய படமாக மாற்றுறது மக்களாகி உங்கள்கிட்ட மட்டுமே இருக்குது ஸோ என்ன பேசுகிறது தெரியல அவ்வளோ பதட்டமாக இருக்கேன் அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒருத்தருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் அப்படின்னா எங்களுடைய டேரக்டரான எனக்கு ஸோ ஜெயவனான வந்து இந்த டைமில் வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஸோ இவங்க சொன்ன மாதிரி க்ளைமாக்சோட சீன் மட்டும் ரிவீல் பண்ண வேணான்னு எல்லாருக்குமே வந்து ஒரு கோரிக்கை மட்டும் வச்சுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் நன்றி வணக்கம் இந்த படத்தோடைய கேமராமேன் இந்த படம் வந்து லைவாக பண்ணியிருக்கோம் பார்த்துருப்பீங்க லைட்டிங்லேருந்து எல்லாமே வந்து லொக்கேஷன்ஸ்லேருந்து எல்லாமே வந்து மெனக்கடுதல் நிறைய தேடுதல் நிறைய இருந்தது இதில் இந்த லொக்கேஷன்ஸ்லேருந்து எல்லாமே இந்த மெனக்கடல்னா டைரக்ட் தான் சேரும் அவர் திருவள்ளூர் அவர் அவர் திருவள்ளூர் காரன்றதுனால திருவள்ளூர் ஃபுல்லாக எதுவும் எந்த லொக்கேஷன் மிஸ் பண்ணாமல் அழகாக ப பண்ணியிருக்கோம் அதில் அதேமாதிரி பசங்கள் எல்லாருமே அது ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க அது சவுந்தரராஜன் அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வழிகளோடு அந்த படம் பண்ணியிருக்கோம் இந்த படத்தில் வந்து இன்னும் சொல்லப்போனால் அந்த படம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது உங்களுடைய உங்களுடைய நம்ம கண்டிப்பாக நல்லா சேர்ப்பீங்க இன்னொரு விஷயம் என்ன நீங்கள் பார்த்துருக்கீங்க உண்மை பார்த்துருக்கீங்க நீங்கள் உண்மையை எழுதுவீங்க நன்றி தேங்க்யூ முக்கியமாக இன்னொரு விஷயம் ப்ரொடியூசர் வரல இன்னைக்கு என்னென்னா அன்னை வேளாங்கண்ணி வேளாங்கண்ணி போயிருக்காரு அது ரொம்ப உங்களுக்குள்ள மன்னிப்பு கேட்க சொல்லியிருந்தாரு அதுதான் தேங்க்யூ அவங்க பையன் வினோத் சிவகுமார் அனைவருக்கும் வணக்கம் நாங்கள் நல்லபடியாக ஒரு படத்தை முடிச்சு உங்கள் கையில் கொண்டாந்து சேர்த்துருக்கோம் இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து மக்களை உள்ள வர வைக்க வேண்டியது உங்களோட கடமை அதுதான் நான் உங்கள்கிட்ட வேண்டி வீட்டை கேட்டுக்கிறது மக்கள் ஆகிய உங்களுக்கு ஒன்றே ஒன்னு தான் சொல்லிக்கிறேன் ஓடிட்டில் படம் வரட்டும் அப்புறமா பார்த்துக்கலாம்னு வெயிட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு நல்ல படத்தை தேட்டரில் வந்து பாருங்க கண்டிப்பா உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் தயவு செஞ்சு வாங்க நன்றி கரெக்டா நீங்க வாங்க இப்போ இருக்க படங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள் பேன் இந்தியா மூவின்னு சொல்லிட்டு இப்போ எடுத்துக்கலாம் அதுக்கு முன்னாடி வந்த விஜய் அவர்களுடைய லியோ எடுத்துக்கலாம் எல்லாத்திலயுமே தான் இருக்கு நீங்க அதை எதிர்த்து எந்த ஸ்டைல்னாவே சிகரெட் போட்டுதான் ரஜினி சார் வந்தாரு கண்டிப்பா அதை பார்த்தா நிறைய பேர் சிகரெட்டை பிடிச்சாங்க சினிமாவிலேயே அத இது பண்ண முடியலையே இவங்களால இது எப்படி கொண்டு வர போறீங்க அது இல்லாம இந்த சிகரெட்டை ஒழிக்காத கவர்மெண்டே வேணான்னு சொல்லியிருக்கீங்க கண்டிப்பா ஒரு அடுத்த கவர்மெண்ட் சரியான கவர்மெண்ட் விஷயத்த எந்த கவர்மெண்ட் செய்யலாம் அதனால சொல்ல வந்தது தீர்க்கமா சொல்லியிருக்கோம் ஏன்னா எவ்வளோ கேன்சர் பேஷண்ட் பாக்குறோம் அது வந்து பிடிக்கிறாங்க எதுவும் தெரிய மாட்டேன் பிற்பகல் தான் தெரியுது அதோட விளைவு அதை வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிருக்கோம் அதுதான் நோக்கமே தவிர வேற ஒரு விஷயம் நீங்க போலீஸ் கேட் பண்ணிருக்கீங்க அதே மாதிரி உங்க தலைவரும் போலீஸ் மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி தான் வந்து வருது

ஒரு கற்பனையாக வச்சு ஒரு கதையை எழுதியிருக்காரு எனக்கு பிடிச்சிருந்தது நான் நடிச்சிருக்கேன் மற்றபடி எனக்குமே ஒரு இதில் ஒரு கருத்து உண்டு புகைப்பிடித்தல் உடலுக்கு கேடு மது இருந்ததல் நீட் வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு சொல்கிறாங்க அது வந்து இதனால நிறைய இழந்த குடும்பங்களை இழந்தவங்களுக்கு தான் தெரியும் என்னுடைய வழி அதனால் அவருடைய இது வந்து இருக்கவே கூடாதுன்னு சொல்கிறாரு கலெக் அதுக்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் சொல்லிப்பார் இது ஒரு தனி மணி நம்ம எடுக்க முடியாது ஒரு எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டியது அதனால அது அரசியல் மாற்றங்கள் நிறைய அரசியல் தலைவர்கள் சேர்ந்து மக்களுக்கும் சேர்ந்து அதை பண்ணணும் மேலை நாடுகள்லாம் வந்து இது லீகலாக இருக்குது நிக்கோடின் லெவலை கம்மி பண்ணலாம் இல்லை இந்த மாதிரி குடிசை தொழில் இந்த மாதிரி பிடி சுற்றவங்களுக்கு வந்து சேஃப்டி இது பண்ணி இதை பண்ணலாம் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து ஸோ அதை உட்காந்து பேசி மக்களுக்கு எது நல்லதோ அப்படி பண்ணக்கூடிய ஒரு ஆட்சியும் அப்படி பண்ணக்கூடிய ஒரு தலைவர்களும் வரணுன்றது தான் இந்த படத்தோட நோக்கமும் அதான் அவர் சொல்றாரு டைரக்டர் ஒரு கொஸ்டின் இந்த படத்துல நீங்க அதாவது நாங்க படம் பார்த்ததுக்கு அப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டது நீங்க படத்துல பயன்படுத்தின ஒரு கூர்மையான ஆயுதமா நான் நடிக்கிறது வந்து திருக்குறள் அந்த ஐடியா எப்படி உங்களுக்கு தோணுச்சு இல்ல அதுதான் கண்டிப்பா அது அதுதான் இது வந்து இல்லைன்னா உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்லை திருக்குறளில் எவ்வளவு பொருட்கள் இருக்குது அதில் எவ்வளவு அர்த்தங்கள் இருக்கு இது வந்து எளிமையாக வந்து மக்கள்கிட்ட போய் சேரது என்னென்னா லோக்கல் ஸ்லாங்ல சொல்லலாம் வேற எந்த ஸ்லாங்னாலும் சொல்லலாம் ஆனா இந்த திருக்குறள் மட்டும் தான் அப்பத்துல இருந்து இருக்கு இப்ப எல்லாம் எப்பவும் இருக்கும் அதை அழிக்கவும் முடியாது அதோட வார்த்தைகளும் அழிக்க முடியாது அந்த ஒரு காரணத்தினால்தான் திருக்குறளை மையப்படுத்தி இந்த ஒரு விஷயத்த அந்த ஒரு மெத்தட்ல சொல்ல வந்தேன் நான் சோஷியல் நிறைய சோசியல் மீடியெல்லாம் பண்ணிருக்காரு அப்புறம் ஆயிடுச்சு கண்டிப்பா சுந்தர பண்ணி அப்புறம் எங்க அப்படின்ற மாதிரி மலையாளத்துல போயிருந்தாரு இப்ப பார்த்து திரும்ப வந்திருக்காரு நல்லா எப்படி கண்டிப்பா கண்டிப்பா அது இது வந்து நான் பல நடிகர்களை எனக்கு தேர்வு சொன்னாங்க அதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா அவரு நான் பார்த்த ஒரு கேள்விப்பட்ட உடனே இது பண்ணிட்டேன் ஏன்னா ஒரு வெறித்தனமான ஒரு நடிகராகிறது ஒரு தன்னை எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தாதான் ப்ரூவ் பண்ண முடியும் அந்த ஒரு விஷயத்துல அவரோட நான் பல இன்டர்வியூல பார்த்துருக்கேன் நான் ஆனால் சரியான ஒரு கரெக்டான ஒரு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் தீர்வு பண்ணேன் என் கதைக்கு ஏற்ற கருடன் வந்து சவுந்தர் பிரதர் தான் அதுல எந்த மாற்றமும் கிடையாது எனக்கு அமைஞ்சது அந்த ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க நடிகர் அதெல்லாம் எதுவும் கதை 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 கேட்கவே இல்லை அந்த பக்கமே போற வேலையே இல்லை நம்மளுக்கு நம்ம ஏன் நடுறத்துல சுடுகாட்டுக்கு போனோம்

ஆனால் என்ன நடந்தாலும் அது மட்டும் நான் பண்ண மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த சிகரெட் காட்சியை வேணாம்னு சொல்லியிருக்கேன் ஏன்னா இதோட பெரிய ரீசன் என்னன்னா அப்பா வந்து இந்த மாதிரி தான் இந்த இந்த கான்செப்ட்ல எப்படி இருக்கோ அப்படிதான் அப்பா இறந்தாரு ஸோ அதனால வந்து நான் இந்த மது சிகரெட் இந்த புகையிலை அது எல்லாமே நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன் கூட நிறைய பேர் வராங்க சினிமாவே எல்லாருமே வந்து வராங்க

இப்போ அடுத்தடுத்த படங்கள் அடுத்தடுத்த படங்களும் வந்துட்டு இருக்கு இந்த படமும் வந்துட்டு இருக்கு கதாநாயகன் என்னன்னா கதையோட நாயகனா பண்ணியிருக்கேன் ஆஹ் அதான் இது அடுத்தடுத்த படங்களும் வந்துட்டு இருக்கு அதுல வந்து எனக்கு கொஞ்சம் டைம் அடிக்கல கிட்டத்தட்ட எனக்கு ஒரு சாங் எடுக்கணும்னா ஒரு த்ரீ மந்த் கிட்ட ஆகும் எனக்கு அந்த த்ரீ மந்த் ஃப்ரீயா இருந்தாதான் அந்த சாங் பண்ண முடியும் பண்ணா பெரிய படமா வச்சு பெரிய படம்ன்றவங்க பெரிய பாட்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டிபென்டா பண்ணுவோம் ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து

கரூர் இன்சிடண்ட்டுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்காரு நேத்து நான் பார்த்தேன் ரொம்ப ரொம்ப உடஞ்சு போயிருக்காரு நான் முகஸ்துதிக்காக சொல்லல உண்மையை சொல்றேன் சத்தியத்தை சொல்றேன் அதனால இந்த நேரத்துல நம்ம அதை பத்தி சொல்ல வேணாம் அவர் பார்த்து எங்களை வாழ்த்தினாருன்னா சந்தோஷம் பாக்கலனால எங்களை கண்டிப்பா வாழ்த்துவாரு தமிழ் சினிமாவில சிகரெட்டை நிறுத்தியிருக்காங்க தெரியுமா யாரா நிறுத்துறாங்கன்னு தெரியுமா என்னென்னு தெரியுமா சிவகார்த்திகன் தனுஷ் கார்த்திக் மூணு பேரும் அவங்க படத்துல சிகரெட் அடிக்க மாட்டேன்னு சொல்லி படத்துல நடிச்சுட்டு இருக்காங்க

நான் திருநெல்வேலி மாவட்டம்லாம் போயிருக்கேன் நான் போயிட்டு இது எல்லாமே நான் அனலைஸ் பண்ணிருக்கேன் நான் அந்த ஒரு பீடி ஆயிரம் பீடி சுற்றினா எவ்வளோ பணம் வரும் டூ ஹண்ட்ரட் வரும் அதுலயும் பாத்தீங்கன்னா டாக்ஸ் எல்லாமே போயிட்டுனா ஒன் சிக்ஸ்டி நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும் தான் அவங்க கைக்குவது இந்த இதுக்காக வந்து அதோட பின்விளைவு தெரியாமல் தெரியாம ஒரு விஷயம் பண்ணிட்டு இது இல்லைன்னா எவ்வளவு விஷயம் இருக்கு தான் நான் அவ்வளவு டீட்டெயிலாக சொல்ல வந்தேன் இஸ்லாமிய ஒரு காட்சி இருக்கீங்க எதிர்ப்பு வரும்னு தெரியுமா சொல்லுங்க கற்பனையா தான் பண்ணியிருக்காரு எதுவுமே இதுல உண்மை கிடையாது இந்த படம் முழுக்க முழுக்க இவருடைய பொது சிந்தனையும் வழிகளையும் ஒரு கற்பனையான ஒரு கதையா திரைக்கதையை அமைச்சு கொடுத்திருக்காரு அது ஒரு சில தவறுகள் இருந்தா அனுச்சுக்கணும்னு முன்னாடியே சொல்லிட்டாரு நம்ம அத கற்பனை யாராவது மனசை புண்படுத்தி இருந்தா நானும் ஐயோ எனக்கு டான்ஸ் மட்டும் தானே ஹேர்ஸ்டைல் ஹேர் ஸ்டைல் வந்து நான் அப்போ திருந்து சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஹேர் ஸ்டைல் தான் இப்போ கூட அதே ஹேர் ஸ்டைலில் தான் இருக்கு அதில் வந்து நான் அந்த முடி தூக்கி போகிறது உங்களுக்கு தனியாக காமிச்சிருக்கலாம் அதுக்கு வந்து அண்ணன் தான் ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மேனரிசம் அதில் வச்சிருப்பாரு ஸோ அது முடி தூக்கி போகிறதான தனியாக தெரிஞ்சிருக்கேன் நான் அப்போ திருந்து ஒரே ஹேர் ஸ்டைல் தான் நான் மெயின்டைன் பண்ணிட்டு

வேற எனக்கு உங்களை விட எனக்கு ப்ரமோஷன் உண்மையிலே இல்லை எனக்கு உண்மையை உரைக்க சொல்றது வந்து பத்திரிக்கை மட்டும்தான் அதனை நம்பி தான் முழுக்க முழுக்க இருக்கேன் சேர வேண்டிய இடத்துல சேர்த்துருக்கேன் சேர்க்க வேண்டியதை நீங்க சேர்க்கணும் கண்டிப்பா எதுவும் இல்லை அந்த ஜெகித்தினை எதிர்த்த வந்து மேலே போட்டு பாருங்க ஜெகித்தினை எதிர்த்து ராம் அப்துல்லா ஆண்டனி

அதுதான் வரச்ச மூல காரம் வந்து ஐடியா பண்ணுவான். வரச்ச வேற காரனா அந்த பாய் ஒரு. நீங்க எவ்வளவு பெரிய மூல காரனா கேலி. இல்ல நான் அப்ரிஷியேட். いや நான் அப்ரிஷியேட் தாங்க பண்றேன் ஐயா. உங்கள அப்ரிஷியேட் தான் பண்ற. அதான். we அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல

சப்போர்ட்டிங் பண்ணிருக்கேன் உங்களுக்கு இல்ல எல்லாமே எல்லாம் தெரியாது இந்த படத்தையே நாங்க போயிடுச்சு இப்ப பாருங்க மணி பதினொன்னு உங்களுக்கு என்ன நினைச்சாலும் எங்களுக்கு பாவமா இருக்கு எங்களுக்கு வேற இத விட்டா வேற வழியும் இல்ல இப்ப நீங்க சத்தியமா சொல்ற நீங்க எல்லாமே எங்களுக்கு கடவுள் மாதிரி தெரியறீங்க கண்டிப்பா உண்மையா இப்போ நான் ஒரு நாள் வந்து இந்த சம்பவத்தை நான் சொல்லி ஆகணும் இந்த படம் நின்னு போச்சுங்க வராதுன்னு தெரிஞ்சு போச்சு இவருக்கு கிட்டத்தட்ட இந்த ஆக்சிஜன் மாஸ்க் வைக்கிற மாதிரி கோமால இருக்கு அப்புறம் வந்து போராடிட்டு இருக்காரு கற்பனையா தான் சொல்றேன் அதோட போராடிட்டு இருக்காரு அப்போ ஒரு ப்ரொடியூசர் கிளெமன் சுரேஷ் மறுபடியும் ஸ்டாப் பண்றாங்க அந்த பஞ்சாயத்து வந்து ஒரு இடத்துல ரெண்டு பேர் கண் கலங்குறாங்க ப்ரொடியூசரும் கண் கலங்குறாரு நான் மட்டுமே சாட்சி அப்ப எனக்கு சமையா கோவம் வருது என்னால எதுவுமே எது கேள்வி கேட்க முடியல அங்க நீதி கிடைக்க வேண்டிய இடத்துல நீதி கிடைக்கல அப்போ கூட சொல்றாரு அப்ப நினைச்சிருந்தா இந்த ப்ரொடியூசர் இப்போ புதுசா வந்து ப்ரொடியூசர் என்ன பண்ணிக்கலாம்னா பணத்தை வாங்கிட்டு வெளியே வந்திருக்கலாம் அவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்திருக்கலாம் போட்ட பணத்தை சேஃபா வெளியே வந்திருக்கலாம் அவங்க விட்டு கொடுக்கவே இல்லை பணம் போனாலும் பரவாயில்ல நான் மறுபடியும் பணம் போட்டு டைரக்டர் இவரை வச்சுதான் நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி நின்னாங்க காரணம் இவருடைய உழைப்பு இவருடைய உண்மை இவருடைய நேர்மை இவருடைய எட்டு வருஷ உழைப்புக்காக அவர் வந்தாரு சோ இதுக்காக சொல்ல வரேன்னா இவ்வளவு போராட்டத்தையும் தாண்டி தான் இங்க வந்திருக்கோம் நாங்க அதனால் இந்த படத்தை மேலும் மேலும் நீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை எழுதி மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து எல்லா மீடியாவுக்கும் வணக்கம் நான் புதுமுகம் அஜய் அனால் இந்த படத்தை பார்த்து என்ன சொல்ல விரும்புறேன்னா டேரக்டருக்கு தேங்க்ஸ் சொல்ல முடியும் ஏன்னா வேற எதுவும் பண்ண முடியாது ஏன்னா எனக்கு பெரிய கேரக்டர் கொடுத்துருக்காங்க எடுத்தோன்னு யாருக்கு ஹீரோ கொடுத்துட மாட்டாங்க ஒன் ஆஃப் த ஹீரோ கொடுத்துருக்காங்க ஸோ தேங்க்ஸ் டு ஜெயவல் சார் அப்புறம் இந்த பையன் வந்து டிசைனர் கிப்சன் சாரோட பையன் இந்த திமிரு பிடிச்சவன் அந்த மோஷன் போஸ்ட் தான் பண்ணுவார் இல்லையா பெரிய டிசைனரோட பையன் இது என் தம்பி அர்ஜுன் வட தம்பி எங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் நாங்களும் ஒன்றும் ஒரே வீட்டு பக்கத்தில் இருக்கோம் ஏழ்மை குடியத்தில் பிறந்தவங்க தான் நாங்கள் அதுதான் எங்கள் டேரக்டர் ஜெய்வட அண்ணன் இல்லைன்னா நான் இந்த இடத்துல இல்லை அவருக்காக தான் எல்லாமே அண்ணன் தான் எனக்கு எல்லாமே சரி உன்னுடைய ஸ்டேட்ல ஏதாவது பண்ணிடு அந்த பண்ணி மாதிரி கத்துரு படம் பார்க்க வாங்க சொல்லிடு எல்லாரும் தேட்டருக்கு வந்து படம் பாருங்க எல்லாரும் தேட்டருக்கு வந்து படம் பார்த்துருங்க நன்றி வணக்கம்